அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தால் திருமண தடையா இருக்குதுன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ்ல போடுறாங்க. இன்னைக்கு அந்த பதிவுல போடக்கூடிய பதிவுக்கு நிறைய மக்கள் இதை பார்க்கட்டுங்கிறதுக்காக இந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் தோஷம் இருந்தால் ஏன் திருமணம் இப்படி எல்லாம் நடக்குது, தடையாகி நடக்குது, ரொம்ப பார்த்துட்டு போறாங்க, கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறனால இந்த பதிவுல விட விடாம பாருங்க. இந்த பதிவு உங்களுக்காகத்தான். இப்போ 12ஆம் இடத்துல செவ்வாய் தோஷம் இருந்தால் என்ன தோஷமாக மாறுகிறது? முதல் 12ஆம் இடம், லக்னத்துக்கு 12ஆம் இடம் ஒரு உதாரணமா வச்சுக்கோங்க. ஒரு மேச லக்னம், மேச லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது மீன ராசியில இருக்கும். அப்ப லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷமே. அந்த காலத்திலேயே இதை சொல்லி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு செவ்வாய் என்பது ஒரு கணவன், அது தன்னுடைய லக்னத்துக்கு ஒரு பெண்ணோட ஜாதகமா இருந்தால், அந்த ஆணா இருந்தாலும் எடுத்துக்கலாம், இருந்தாலும் ஒரு பெண்ணோட ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகிக்கு செவ்வாய் கணவனாகப்பட்டவர் 12 போய் மறைஞ்சு விட்டால் அந்த கணவனை நிறைவாக அடைய முடியாத ஒரு தோஷம் அந்த ஜாதகத்துல இருக்குதுன்னு அந்த காலத்திலேயே புலிப்பாணி சொல்லியிருக்கார். அப்போ இந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் தோஷம் இருந்தால் 12ஆம் இடம் என்பது என்ன பொருள்? 12ஆம் இடம் கட்டில் சுகம், இல்லற வாழ்க்கை. 12ஆம் இடம் என்பது மோட்சஸ்தானம். 12ஆம் இடம் என்பது தன்னுடைய உறங்கும் இடம். இது எல்லாமே நிம்மதியான இடம், சுகபோகமான இடம் 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடத்துல போய் ஒரு பாவக்கோள்கள் இருந்தால் அந்த நிம்மதி அது கொடுக்குமா? அப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்க உருவாகுது? இந்த பிரச்சனைகள் இங்கதான் உருவாகுது. அப்ப இதுல ஏதாவது ஒரு மர்மம் அந்த காலத்துல வச்சிருக்காங்க. இந்த ஏதோ ஒரு முன்ஜென்மத்துல செய்த பாவத்தினால, அவங்களுடைய முன்னோர்கள் செய்த சாபத்தினால, ஏதோ ஒரு ஊழ்வினை கர்மானால அந்த ஜாதகி பிறக்கும் போது அந்த லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாயோட இவங்களை செய்த பாவத்தை சேர்த்தி வச்சு இவங்க இந்த பூலோகத்துல பிறப்படுத்திட்டாங்க. அப்ப இந்த தோஷத்தை நம்ம கண்டிப்பா அது நிவர்த்தி செஞ்சாத்தானே நீங்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணி நீங்களும் போய் ஒரு இடத்துல தாயாக முடியும். அப்போ எளிய பரிகாரம், இதை மறக்காம செய்யுங்க. இந்த பரிகாரத்தை ரகசியமா செய்யுங்க. செஞ்ச அன்னைக்கு நீங்க சொல்லாதீங்க, செஞ்சு போட்டு சொல்லுங்க.
பாதாணி மரம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பாதாணி மரம். இந்த பாதாணி பழமே பார்த்தீங்கன்னா செவப்பாத்தான் இருக்கும். அதை உடைச்சிங்கன்னா அதுக்குள்ள ஒரு பருப்பு இருக்கும், அதை எடுத்து சாப்பிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? பாதாணி மரம். இந்த பாதாணி மரத்தினுடைய நாத்தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள, ஏன் நான் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள செவ்வாய் சொல்லிட்டே வரேன்னு எது நினைச்சிடாதீங்க. செவ்வாயுடைய ஓரை அதிகாலையில 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள வரும். அதனால செவ்வாயுடைய ஓரையை நான் சொன்னேன். அப்போ இந்த செவ்வாயுடைய ஓரையில இந்த பாதாணி மர நாத்தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு தோட்டத்திலேயோ ஒரு காட்டுக்குள்ளேயோ கொண்டு போய் நீங்க இந்த செவ்வாய் தோசை என்னை இன்னை விட்டு போயிருன்னு சொல்லி அந்த நாத்தை நீங்க அந்த பூமியில நட்ட வச்சு தண்ணி ஊத்தி மஞ்சள் அது மேல தொளிச்சு விட்டு அந்த நாத்தை 7 முறை வளமுறை சுத்தி வந்து ஒரு கற்பூரம் பொருத்தி சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா அன்னையோட உங்களுடைய லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தோசை அதோட நீங்கிரும். அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறைக்கும் கூட அந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் தோசை உங்களுடைய வயிற்றுல அது பிறக்காது. செவ்வாய் தோஷத்தோட வரவே வராது, அதோட அருந்து போயிடும். இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை அருமையா இருக்கு. அப்போ இந்த செவ்வாய் தோஷம் ஒரு மனிதர்களை எப்படியெல்லாம் தடை பண்ணி வச்சிருக்குது. அந்த காலத்துல மங்கள இசை வேணும் என்றால் மங்களகாரகன் நல்லபடியா இருக்கணும்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. மங்களகாரகன் தான் செவ்வாய். அது போய் 12ஆம் இடத்துல மறைஞ்சதுனால அது செவ்வாய் தோஷமாகி இருப்பதனால உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் நெருக்கடியிலேயே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இந்த பரிகாரத்தை நீங்க பாதாணி மரத்தை நீங்க செய்யும் போது பாதாளம் வரை இருக்கக்கூடிய தோஷம் பறந்தோடி போகுமா, அந்த காலத்திலேயே முன்னோர்கள் சொன்ன பழமொழி. அப்போ அந்த பாதாணி மரத்தை நீங்க அது வளர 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 உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் இந்த மரத்தை நட்ட வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வம் கோயிலை கொண்டு போய் இந்த மரம் நட்ட வச்சு இந்த நாத்தை நீங்க நட்ட வச்சு சாமி கும்பிட்டு வெள்ளிக்கிழமை நாள் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் குலதெய்வத்தினுடைய ஆலயத்துல கொண்டு போய் கருவறையில வச்சு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு நீங்க ஒரு தரிசனம் பண்ணிட்டு வந்தால் அன்னையோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் தோசை நீங்கி நல்ல வாழ்க்கை அமைஞ்சு சீரும் சிறப்போடு நீங்க நல்லா இருப்பீங்க. இதை வாழ்க்கையில ஒரே ஒரு முறை தான் செய்ய போறீங்க. எளிமையான பரிகாரம். இதை போற போக்குல செஞ்சுட்டு கடவுளை போய் நீங்க பார்த்துட்டு வந்துடலாம். அதனால இதை கண்டிப்பா பண்ணுங்க. வாழ்க்கையில நிறைய வெற்றி அடைவீங்க. நீங்க கண்டிப்பா இதை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே ஒரு மாற்றம் ஏற்பட்டு சீக்கிரமாக திருமணம் நடக்கும். நீ பாருங்க, கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க எனக்கு கூப்பிடுங்க.
ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். பிறந்த தேதி, நேரம், டைம் இதை கொடுத்து நீங்கள் எந்த ஊரில் ஜனனமானீங்கிற ஊரை சொன்னால் உங்களுக்கு ஜாதகத்தை கணிச்சு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டு தொலைபேசி மூலமாகவே உங்களுக்கு ஜாதகம் சொல்லி உங்களுக்கு பொறுமையாக, நிதானமாக, துல்லியமாக உங்களுக்கு பலன் சொல்லி வரோம். இது எல்லாமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்படியெல்லாம் செய்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெறுங்க. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. நன்றி, வணக்கம்.